தமிழகத்தினுடைய பிரச்சனைகளை ஏன் குரல் கொடுக்க கூட்டணி கட்சிகள் இன்று அமைதியாக இருக்கிறது? அமைதியாக இருக்கும் பொழுது மக்களுடைய உணர்வு எப்படி வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் தோழர்கள் அமைதியாக இருக்கும் பொழுது எப்படி பிஜேபி இரண்டாம் இடத்துக்கு வந்ததோ அதே போல திமுக பிஜேபி வளர்க்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. டெல்லியில டெல்லியில மேல செட்டிங் பண்ணிக்கிட்டு இங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறது. ஏன்னா அவங்களுக்கு முதலமைச்சர் ஆகணும், தான் பையனை உட்கார வைக்கணும், அவ்வளவுதான் அஜெண்டா, வேற ஒன்றும் கிடையாது. டீலிமிட்டேஷன் மீட்டிங் நடத்தினாங்களே, பாவம் முதலமைச்சர்கள்லாம் வந்துட்டாங்க. அண்ணா அக்கா வழிமொழிறாங்க, தம்பி பேசுறாரு, அப்பா பேசுறாரு, என்ன குடும்ப மீட்டிங்? பேசாம ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வச்சிடலாமே. டீலிமிஷன் மீட்டிங்கா இல்ல பிறந்த நாள் விழாவா அது? சோ அந்த அளவிற்கு அரசியலை எந்த அளவிற்கு மக்கள் முன்னாடியும் தன்னுடைய மீடியாவுடைய பலத்தினாலும் நாங்கள் தான் ஒரு டிக்டேட்டர்ஷிப், நாங்கள் தான் ஜனநாயகவாதிகள் சொல்லக்கூடிய ஒரு போலி ஜனநாயகவாதிகள், தன்னுடைய ஊழலை மறைப்பதற்கான போலி ஜனநாயகவாதிகள். எப்படி நான் காங்கிரஸை பார்த்து கேட்டனோ, ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகுல் காந்தி அவர்களை பிரதம மந்திரியாக நீங்கள் முன்னிலைப்படுத்தவில்லை? தமிழக காங்கிரஸ் தொண்டர்கள் இதை யோசிக்க வேண்டும். மேல இருக்கிற ஒன்னு ரெண்டு பேரை செட் பண்ணிட்டு அது வல்ல காங்கிரஸ். தமிழக காங்கிரஸ் உடைய தொண்டர்களுடைய உணர்வு காமராஜ் ஆட்சியை உருவாக்க வேண்டும். இதை ஏன் செய்யவில்லை? காங்கிரஸ் தொண்டர்கள் இதை கேள்வி கேட்க வேண்டும். அதற்கப்புறம் நம்ம சிபிஐ, சிபிஎம் கம்யூனிஸ்ட் தோழர்கள் என்ன ஒரு அடக்குமுறை, சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம், அண்ணா சவுந்தரராஜன் அரெஸ்ட் பண்றாங்க. யாரு? கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தோழரை அரெஸ்ட் பண்றாங்க. டாஸ்மாக்ல பூட்டு போடும்போது எஃப்ஐஆர் போடுறாங்க, ஆனா கேட்கறது இல்லை. அதுதான் சிபிஐ தோழர்களிடம் நான் கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் தோழர்களிடம் கேட்கிறேன், ஏன் நீங்கள் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீர்கள்? எதற்காக? கேட்டா பிஜேபி வந்துடும். பிஜேபியை மக்கள் துடை தெரிந்து விட்டார்கள். அதை நாம் நம்புவோம், அதை நாம் நம்புவோம். மக்களுக்கான உண்மையான அதிகாரத்தை உருவாக்கக்கூடிய அரசியலை உருவாக்குவோம். நாங்க ஏன் உங்களை விமர்சிக்க மாட்டேங்கிறோம்னா, நீங்க நாற்பது வருஷமா மக்களுக்காக போராடி போராடி தியாகம் பண்ண தலைவர்கள் நாங்க நாங்க வந்து உங்களுக்காக பேசிட்டு இருக்கோம். எங்களுடைய எதிர்ப்பு ஊழல்வாதிகளுக்காக. ஓ, இதுக்காக கூட்டணிக்காக அர்ஜுன் பேசுறாரு. நோ, பிஜேபி உள்ள விடாம இருக்குன்னா விசிகே இருக்கணும், கம்யூனிஸ்ட் இருக்கணும், காங்கிரஸ் இருக்கணும். நாங்கள் உண்மையாக முழக்கமிடுகிறோம். அரெஸ்ட் பண்ணிட்டு ஜனநாயகத்தை குரலை உடைச்சிட்டு அதுல அமைச்சரை மீட்டிங்ல அமைச்சர் பேசுறாரு. தஞ்சாவூர்ல தான் இருக்கிறார் இண்டஸ்ட்ரி, அவர் ஒரு பண்ணையாரு. பத்து மணி நேரம் மீட்டிங் போகுது. மீடியால பேசுறது பாருங்க, எவ்வளவு பெரிய அவமானம் கூட்டணி கட்சிகளுக்கு. பத்து மணி நேரம் மீட்டிங் பேசுறாரு. மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே அந்த அமைச்சர் சொல்றாரு, நாங்க பத்து மணி நேரம் பேசிட்டு இருக்கோம், இவங்க எதுக்காக வந்து பேசிட்டே இருக்காங்கன்னு தெரியல. டேய் அறிவு கட்டவங்களே, அவங்க என்ன கேட்கிறாங்க? தொழிற்சங்கம் உருவாக்க வேண்டும். ஏன் உருவாக்கணும்? தமிழகத்துல ஐம்பத்தி மூணு பர்சன்ட் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, சேவைத்துறை.
முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் உற்பத்தி துறை, பதிமூணு பர்சன்டேஜ் வேளாண்மை துறை, மூன்று துறைகளும் லேபர்ஸ் டிபார்ட்மெண்டா மாறி இருக்கு. ஒட்டுமொத்தமாக தொழிலாளர்கள் நிறைந்த தமிழ்நாடாக இன்னைக்கு மாறி இருக்கு. அப்ப தொழிலாளர்களுக்கான சட்டத்தை யார் உருவாக்குவா? புதுசா பாண்டட் லேபர் சிஸ்டத்துல வந்து மூவாயிரம் எட்டாயிரம் சம்பளத்துக்கு நீங்க வேலைக்கு அனுப்புறது ஒரு பெரிய விஷயமா? அப்படியே பொருளாதாரத்தை உருவாக்க முடியும்? அப்ப கம்யூனிஸ்ட் தோழர்கள் போராடுறாங்க. இந்திய அரசியல் சாசனத்தோடைய உரிமை தொழில் சங்கத்தை உருவாக்க வேண்டும். தலைவரிடம் கோரிக்கை வைக்கிறேன், இனி நாம் தொழில் சங்கத்தை தமிழகம் முழுவதும் உருவாக்குவோம். உங்களுடைய பெயருக்காக, உங்களுடைய நம்மளுடைய கட்சிக்காக தொழில் சங்கத்தை மிகப்பெரிய உருவாக்குவோம். அந்த தொழிலாளர்களுக்காக போராடக்கூடிய ஒரே இயக்கம் தமிழக தமிழக வெற்றி கழகமாக மாறும் கூடிய விரைவில். நீங்கள் குரல் கொடுக்கவில்லை என்றால் tamilaga vetri kalagam இருக்கிறது. தோழர்களே, நாங்கள் உண்மையோடு உங்களோடு பயணிக்க கொள்கை அடியில் கொள்கை அடிப்படையில் தேர்தல் அரசியல் கூட்டணி இதெல்லாம் தூக்கி போடுங்க. முதல்ல மக்களுடைய பிரச்சனையை பத்தி மெதுவா பேச பேசிட்டே இருப்போம். தேர்தல் அரசியல் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வச்சுக்கலாம். அந்த பிரச்சனையை பேசக்கூடிய தலைவரையும் மக்களையும் தான் மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது நம்ம மனித நேய மக்கள் கட்சி ஜவஹர் அண்ணன் ஆட்சி வரத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர் இருக்க முஸ்லிம்கள் விடுவிக்கப்படுவார்கள் மனித நேயத்தின் அடிப்படையில். ஆட்சி வந்த பிறகு சுப்ரீம் கோர்ட்ல அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வெளியே விட்டா சமூக நல்லிணத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்திடும். யார் பண்றது? தமிழக அரசு. அதுக்கு அடுத்த வாரமே திமுக மேடையில திமுக உறுதி கொடுத்த மாதிரி முஸ்லிம் தோழர்களை வெளியே அனுப்பிச்சிருவோம். என்ன ஒரு நடிப்பு, என்ன ஒரு முரண். இந்த முரண்களை ஏன் இன்னும் கொஸ்டின் கேட்காம இருக்கிறோம் நம்ம? இந்த முரண்களை நம்ம கேள்வி எழுப்பணும். தோழர்கள் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலும் போது நம்மளுடைய முஸ்லீம் தோழர்களை பார்க்கும் பொழுது கேள்வி கேட்கணும். நம்ம இப்தார் விருது நடத்துறோம், தலைவர் வந்துட்டார், உடனே திமுக இருந்து நமக்கு தெரியும் யார் யார் வச்சுலாம் திட்டுவாங்கன்னு. திட்டுனா தைரியமா திட்டுங்க, அதெல்லாம் பின்னாடி வந்து திட்டுறது பத்து பேரை வச்சுக்கிட்டு அந்த பயம் இருக்கட்டும் எங்க தலைவரை பார்த்து. அவ்வளவுதான் சொல்லுவேன் நான். ஏற்கனவே ஒருத்தரை திட்டு, ஏற்கனவே நம்ம தலைவர் அண்ணாமலை திட்டி ரெண்டு நாள் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டார். தமிழ் எங்க உலகம் முழுசும் போனை திறந்தா போனை பார்க்கும் போது தான் திட்டிட்டு இருக்காங்க அவரை, போனை பார்க்கவே முடியல. இதுதான் எங்களுடைய ஐடி விங்க. நீங்க ஐடி விங்க உருவாக்கிங்க, எங்க உலகம் முழுசும் ஆல்ரெடி உருவாகி கிடக்கு. அப்ப எந்த அளவிற்கு ஒரு இப்தார் விருந்து, ஒரு இப்தார் விருந்துல ஒரு ஒரு நாள் நான்கு மணிலிருந்து நம்மளுடைய முஸ்லிம் தோழர்கள் மாதிரியே நோன்பு இருந்து தலைவர் வந்து அதோடைய முறைப்படி அவர்களுடைய ஒரு நோன்பில் பங்கெடுத்துக்குன்னு வரும் பொழுது அடுத்து முடிஞ்சன விமர்சனம், இதாயிருச்சு அப்படி ஆயிருச்சு, அடுத்த நாள் போலீஸ் கம்ப்ளைண்ட். என்ன ஒரு திமுகக்கு என்ன பயம்? நாங்க பாட்டிக்கு ஒரு விருது முடிச்சுட்டு நாங்க பாட்டிக்கு எங்களுடைய கட்சி வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். தொள்ளாயிரத்தி நீங்க முஸ்லிம்களுக்கு தோழர்கள்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திரு கலைஞர் அவர்கள் பிஜேபி தலைமையிலான கூட்டணியை பங்கெடுத்தார். குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவாக்கணும். இன்றைக்கு தி இன்றைக்கு பிஜேபியோடைய வளர்ச்சியும் அடித்தளமும் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி நாலு. அதுல பங்கெடுத்த முக்கியமான பார்ட்னர் டிஎம்கே. நாங்க பேசலாமா உங்க அரசியல? அதுல அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்னு காலகட்டங்கள்ல முஸ்லிம் தோழர்கள் கோத்ரால வந்து மிகப்பெரிய இழப்பு இருக்கும் பொழுது ஏன் நீங்க ரிசைன் பண்ணல? முஸ்லிம் தோழர்கள் ரெண்டாயிரம் பேர் இறந்துட்டாங்க, இந்த கூட்டிலிருந்து நாங்க வெளியே வரோம், ஏன் கேட்கல? ஏன் வெளியே வரல? ஏன்னா பத்து அமைச்சர்கள் அங்க full cutting, daily money, corruption, பணம், அதிகாரம். இந்த முஸ்லிமுடைய தோழமை, கிறிஸ்துவ தோழமை எல்லாம் தலைவர் சொன்ன மாதிரி கபட நாடகம், கபட நாடகம், நாடகத்துடைய கட்டமைப்பு. எங்களுடைய தலைவரும் கட்சியும் உணர்வு பூர்வமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இன்னைக்கு நோன்பு இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கான அழைப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்கள் உண்மையாக இருக்கிறோம் மக்களிடம். எங்களுடன் பிரிவு கிடையாது, மதத்தின் பால் பிரிவு கிடையாது, ஜாதியின் பால் பிரிவு கிடையாது, பாலின பால் பிரிவு கிடையாது. நாங்கள் எல்லாம் ஒரே மக்கள் என்கின்ற ஒரு குரல் தமிழகத்தில் தலைவர் மூலம் நாங்கள் ஒலித்துக் கொண்டிருக்கிறோம்.